Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உன் களஞ்சியங்களிலும் கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உன் கையிட்டு செய்கிற வேலைகளை நான் ஆசீர்வதிப்பேன். Praise God. Hallelujah. நீங்கள் என்ன வேலைகள் செய்தாலும் நான் அதை ஆசீர்வதிப்பேன். ஒரு ஆமென் சொல்லி இந்த வார்த்தைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. Praise God. அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, நீ கையிடும் வேலை. இன்றைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இதுதான். நான் கையிட்டு சேர செய்கிற வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லையே, நான் கையிட்டு செய்கிற காரியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, நிறைய பிரயாசப்படுறேன், பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு எந்த பிரதிபலனையும் அனுபவிக்க முடியலையே, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேன், நிறைய திட்டம் பண்றேன், நிறைய உழைக்கிறேன், டைம் இல்லாதபடி நிறைய காரியத்தை அதிக உத்வேகத்தோடு நான் செய்கிறேன், முயற்சி எடுத்து நான் பண்றேன். ஆனாலும் அதனுடைய முடிவு என் கையில நிறைய லாஸ் தான் ஆகுது, ஜீரோ தான் வருது, நஷ்டத்துல முடியுது. இன்றைக்கும் இப்படிப்பட்ட மன நிலைமையில ஒருவேளை இந்த சத்தத்தை நீங்க கேட்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறேன். Praise God. Hallelujah. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நீங்க கையிட்டு செய்கிறது ஊழியமா இருக்கலாம், கையிட்டு செய்கிறது பிசினஸா இருக்கலாம், ஒருவேளை சின்ன சின்ன வேலையா இருக்கலாம், சின்ன சின்ன கடையா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கையிட்டு செய்கிற எதுவா இருந்தாலும் நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறேன். Praise God. Hallelujah. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் செபிக்க ஆரம்பியுங்கள். இதுவரை பார்க்காத ஆசீர்வாதம் உங்கள் கையின் பிரயாசத்தின் மேல, உங்கள் களஞ்சியத்தின் மேல கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹalleluya. ஒரு ஆசீர்வாதம் அவரிடத்திலிருந்து இறங்கி வரப்போகிறது. மனுஷன் இருந்து வர்றது எல்லாமே சாபம், மனுஷன் இருந்து வர்றது எல்லாமே பொறாமை, வன்கண்.
இன்னைக்கும் நிறைய பிசினஸுக்கு விரோதமா சோத்திரம் கொஞ்சம் வளர்ந்தா போதும், உடனே போய் மந்திரவாதம் பண்ணி வச்சுட்டு வந்துருவாங்க. கொஞ்சம் பிசினஸ் கையின் பிரயாசம் களஞ்சியம் கொஞ்சம் ஆசீர்வாதமா இருந்தா போதும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, சாபம் விடுவார்கள், வன்கண்ணோடு பார்ப்பார்கள், பொறாமையோடு பார்ப்பார்கள். கொஞ்சம் ஒருவேளை நம்ம ஜெபத்துல நம்ம கீழே இருந்தோம் அப்படின்னா, அபிஷேகத்துல கீழே இருந்தோம் அப்படின்னா, அவங்களுடைய சாபமும் வன்கண்களும் ஒரு சில நேரத்துல அது பழித்து விடுகிறது, கடைசிக்கு நஷ்டத்துல கொண்டு போய் விடுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளையே, அவன் எத்தனை சாபம் போட்டாலும் அந்த சாபத்தை, அந்த வன்கண்ணை, அந்த பொறாமையை ஆண்டவர் எனக்கும் என் களஞ்சியத்திற்கும் என் கையின் பிரயாசத்திற்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி தரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நீங்க ஆமேன்னு சொல்லும் பொழுதே நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகள்ல உங்க களஞ்சியத்துல இதுவரை பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க. Praise God, hallelujah. இந்த வார்த்தையை கேட்டு செபிக்க செபிக்க உங்க களஞ்சியத்தின் மேல ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வர போகிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்முடைய களஞ்சியங்கள் இன்றைக்கும் வெறுமையாகவே இருக்குது. களஞ்சியத்தை ஆசீர்வாதத்தினால நிரப்புகிற கர்த்தர், களஞ்சியத்தை சம்பூரணத்தினால நிரப்புகிற கர்த்தர் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா இன்றைக்கு என்னுடைய களஞ்சியம் சோத்திரம் வெறுமையா இருக்குது. என்னுடைய பேலன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குது, குறைவா இருக்குது, மைனஸ்ல இருக்குது. எத்தனையோ பேர் சொல்றீங்க சோத்திரம், வேலையில ஒரு முன்னாட்சம் இல்லை, எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் வீட்டுல தங்குவதில்லை, வர்ற பணம் எங்க போகுதுன்னே தெரியல. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நிறைய கடன் பிரச்சனையில சிக்கி இந்த சத்தத்தை கேட்டீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க களஞ்சியத்தின் மேலையும் உங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் நான் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இதுவரை பார்க்காத ஒரு ஆசீர்வாதம் உங்க களஞ்சியத்தின் மேல, உங்கள் கையின் பிரயாசத்தின் மேல் வரப்போகிறது. ஒரு பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா, பஞ்ச காலத்துல ஈசாக்கு விதை விதைத்தார், நூறு சதவீதமான அறுவடை அது அறுவடை செய்தார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? Praise God. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஸ்தோத்திரம். நல்ல நிலத்துல நல்ல டைம்ல சீசன் டைம்ல விதைக்கும் பொழுதே நூறு சதவீதமான அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா ஈசாக்கு தண்ணி இல்லாத பஞ்ச காலகட்டத்துல விதை விதைத்தான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஈசாக்கின் களஞ்சியத்தின் மேல அவருடைய கையின் பிரயாசத்தின் மேல வெளிப்பட்டபடியினால நூறு சதவீதமான ஆசீர்வாதத்தை பெற்றார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உங்க களஞ்சியத்தின் மேல ஸ்தோத்திரம், உங்கள் கையின் பிரயாசத்தின் மேல தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. இதுவரை பார்க்காத நூறு சதவீத ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. உங்க வீடு களஞ்சியம், உங்க கையின் பிரயாசம் அவருடைய ஆசீர்வாதத்தினால நிரப்பப்பட போகிறது.
கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்க. Yes Lord, in Jesus name. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற என் ஜனத்திற்காய் வருகிறேன். அவர்கள் களஞ்சியத்தின் மேல, எஸ் லார்ட், அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளின் மேல இதுவரை பார்க்காத ஒரு தெய்வீக மகிமை இயேசுவின் நாமத்தினால இறங்குவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் அவைகள் மேல் இருக்கட்டும். மனுஷன் மூலமாய் வந்த சாபமும் எல்லா பாவத்தின் கிரியைகளும் அழிந்தே போவதாக. என் ஜனத்தை தொட்டு விடுதலையாக்கும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். பெரிய மாற்றத்தை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்க களஞ்சியத்தையும் கையின் பிரயாசத்தையும் அப்பா ஆசீர்வதிக்க போகிறார். நம்பிக்கை இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் தூக்கி விடட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.